natrinai padal. பாலை புலிபாய் சுரம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவுணர்ந்து வேறுபட்ட தலைவியைத் தோழி வற்புறீஇயது. பாடியவர் கொடுக்கப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. வண்ணம் நோக்கியும் மென்மொழி கூறியும் நீ அவன் வருதல் ஆற்றாய் என தாம் தொடங்கி ஆள்வினை பின்தொடர்கின்ற நெடுங் கயம் புரிந்த நீரில் நீள் இடை செங் கால் மராஅத்தம் புடை பொருந்தி வாங்கு சிலை மறவர் வீங்கு நிலை அஞ்சாது கல் அலைச் செறிந்த வள் உகிர் பிணவின் என் புனிற்று இடும்பை தீரு சினம் சிறந்து செங் கண் இரும் புலி கோள் வல் ஏற்றை உயர் மருப்பு உறுத்தல் புகர் முகம் பாயும் அருஞ் சுரம் இறப்ப என்ப வருந்தேன் தோழி வாய்க்கு அவர் செலவு. தோழி நின்னுடைய நிறத்தின் மென்மையைப் பார்த்தும் மெல்லிய இனிய சொல்லால் யாம் சென்று வினைமுடிக்கும் சுரத்தின்கண் நீ வருவதற்கு ஆற்றாய் எனப் பலபடக் கூறியும் தாம் தொடங்கிப் பொருளீட்டும் முயற்சியை மேற்கொண்டு அதனிற் பொருந்தியொழுகுபவர் இற்றை நாளால் நெடிய பொய்கையின்கண்ணே பொருந்திய நீரில்லாத நீண்ட வழியிலே சிவந்த அடியினையுடைய மரா மரத்தின்அழகிய பக்கத்திலே பொருந்தி வளைந்த வில்லையுடைய வீரர் மிக்கிருக்கின்ற நிலைமையை நோக்கியும் அச்சங்கொள்ளாது மலைமுழையிலே கிடந்த பெரிய உகிரையுடைய பெண்புலியின் இனிய குட்டிகளை ஈன்றதனாலாகிய நோயும் பசியும் தீரும்படியாக சினமிகுத்துச் சிவந்த கண்ணையுடைய கொல்லவல்ல பெரிய புலியேற்றை ஓங்கிய கொம்பினையுடைய களிற்று யானையின் புள்ளி யமைந்த முகத்திலே சென்று பாயா நிற்கும் செல்லுதற்கரிய சுரத்தின் கண்ணே செல்லா நிற்பர். அவர் செல்லுவதனை அறிந்த யான் சிறிதும் வருந்துவேனல்லேன் நீயும் அவ்வண்ணம் வருந்தாதே கொள். அவர் செல்லுங் காரியம் அவர்க்குக் கைகூடுவதாக. natrinai padal தலைவியின் மன உறுதியைப் பேசுகிறது. பொருள் தேட சென்ற தலைவரின் பயணத்தை நினைத்து தோழி வருந்துவாள் என அவள் நினைக்கிறாள். ஆனால் தலைவியோ தலைவரின் வலிமை குறித்தும் அவர் செல்லும் கொடிய சுரத்தை கடக்கும் திறனைப் பற்றியும் உறுதியாக நம்புகிறாள். மேலும் அவர் செல்லும் காரியம் கைகூடும் என்றும் நம்புகிறாள். தலைவரின் பயணத்தை நினைத்துத் தான் வருந்தவில்லை எனவும் தோழியையும் வருந்த வேண்டாம் எனவும் கூறுகிறாள். தலைவியின் மனோதிடம் பாடலில் வெளிப்படுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.